உழைக்கும் இனமே உலகை ஜெயித்திடும் ஒரு நாள் என்றும் ஒடுக்கப்பட்ட மக்களின் பக்கம் நிற்பதே அறம். ஏழை தொழிலாளர்களை முதலாளித்துவம் சுரண்டுவதும் அதற்கு அரசு துணை போவதும் பச்சையான கயமைத்தனம். உழைக்கும் மக்களை சுரண்டி தின்று கொழுத்து போய் வாழும் ஒரு கூட்டத்தை எதிர்த்து அந்த உழைக்கும் மக்கள் குரல் கொடுப்பதும் அவர்களது உரிமை பறி போகும்போது கிளர்ந்து எழுந்து போராடுவதுதான் சமூக இயல்பு. இதை மறுப்பதே ஒரு வகையான ஜனநாயக ஒடுக்குமுறை. அவர்களுடன் அமர்ந்து நான் உணவு சாப்பிட்டேன், அவர்களை நான் தூய்மை பணியாளர் என்று அழைத்தேன் என்று சொன்னார்கள். நீங்கள் தான் இன்று அவர்களை இப்படி கதறி அழவும் வைத்துள்ளீர்கள். அவர்கள் 13 நாட்களாக போராடியது உங்களுக்கு தெரியும். நேற்று இரவு அவர்களை அகற்ற காவல்துறை வந்ததும் தெரியும். கூலி கேட்டு போராடியவர்கள் ஒரு புறம் கதறி அழ, நீங்களோ கூலி படத்தை அமர்ந்து ரசித்துக் கொண்டிருந்தீர்கள். இனி எந்த முகத்தை வைத்துக் கொண்டு அவர்களை சந்திப்பீர்கள்? பணி நிரந்தரம் கேட்ட அப்பாவி உழைக்கும் மக்களை அங்கிருந்து விரட்டிட்டு தனியார் பணியாளர்களை வைத்து சுத்தம் செய்யும் வேலை தொடங்கியுள்ளது திமுக அரசு. இதை செய்யக்கூட அந்த ஏழை உழைக்கும் மக்கள்தான் இந்த அரசுக்கு தேவைப்படுகிறார்கள். உழைக்கும் மக்களை சுரண்டும் அதிகார வர்க்கம். கொரோனா காலம் தொடங்கி புயல், மழை, வெள்ளம் என்று உழைத்த மக்களுக்கு இப்படி அநீதி இழைத்திருக்க கூடாது. எவனோ ஒரு தனியார் நிறுவனத்திற்கு ஆதரவாக தனக்கு ஓட்டு போட்ட சொந்த மக்களை வலுக்கட்டாயமாக வேலைக்கு செல்ல சொல்லும் அரசை கண்டிக்கிறேன். தூய்மை பணியாளர் மக்களை அப்புறப்படுத்த காவல்துறையை குவித்துள்ளது அரசு. தூய்மை பணியாளர்களை தனியாருக்கு தாரை வார்க்க துடிக்கிறது இந்த திமுக அரசு. அவர்களை நீதிமன்றம் மூலம் அங்கிருந்து அப்புறப்படுத்த தேன்மொழி என்கிற ஒரு பினாமி மூலம் வழக்கு போட்டது. யார் என்று மக்களுக்கு தெரியாதா? அவர்கள் கோரிக்கையை செவி கொடுத்து கேட்க மறுத்து இந்த நயவஞ்சக செயலை செய்துள்ளீர்கள். ஒரு காலத்தில் அவர்களின் சேவையை பாராட்டிய இந்த முதல்வர் இன்று அவர்களை கைகழுவி விட்டிருக்கிறார். அவர்கள் எங்கு சென்று போராடினாலும் சரி, உழைக்கும் மக்களின் போராட்டம் வெல்லும். இந்த ராம்கிக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன தொடர்பு? ஆந்திராவை சேர்ந்த ஒரு நிறுவனத்திற்கு இங்கு எதற்கு கான்ட்ராக்ட் கொடுக்கிறார்கள்? ராம்கி குரூப் என்ற பெயரில் பல தொழில்கள் நடத்தி வரும் ஆந்திராவை சேர்ந்த அயோத்திய ராமரெட்டி என்ற நபருக்கு சொந்தமானது ராம்கி நிறுவனம் ரீ சஸ்டைனபிலிட்டி லிமிடெட். தற்போது ஆந்திராவில் நடந்து வரும் 643 கோடி நில மோசடி ஊழல் வழக்கில் சிபிஐ ராமரெட்டியை பிரதான குற்றவாளியாக சேர்த்திருந்தது. பாட்டாளிகளின் கவலையும் தொல்லையும் தொலைய வேண்டுமானால் முதலாளித்துவம் என்பது அடியோடு ஒழிந்தே தீர வேண்டும் என்கிறார் தந்தை பெரியார். நான் திமுகவை ஆதரிக்கிறேன் என்று சொல்லி மக்களின் நியாயமான போராட்டத்தை கொச்சையாக பேசக்கூடாது. என்னை பொறுத்தவரை கட்சிகளை அரசியல்வாதிகளை விட மக்களே முக்கியம், மக்களின் போராட்டமே முக்கியம்.